Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பில் உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற இந்த தொடர் பதிவை நான் போட்டுட்டு வரேன். நான் ஏற்கனவே சொன்ன ஜுடிஷியரி, அதாவது நீதித்துறை இருக்கிறது. அந்த நீதித்துறை எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, நமக்கு உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது நம்ம நீதித்துறையை அணுகலாம். ஆனால் நமக்கு உரிமைகள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியணுமா வேண்டாமா? இப்போ அங்கே ஒரு பர்ஸு விழுந்து கிடக்குது, அது என்னுடைய பர்ஸு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சால் தான் அந்த பர்ஸை என்னால் மீட்டெடுக்க முடியும். அது என்னுடைய பர்ஸு தான், ஆனால் அதை நான் மீட்டெடுக்க போகிறது இல்லைன்னா யாராலும் நமக்கு அந்த பர்ஸை மீட்டு கொடுக்க முடியாது. அதே போல தான் உரிமைகள், இக்னோரன்ஸ் ஆஃப் லா என்று சொல்வார்கள். That is, சட்டத்தை பற்றிய ஒரு நாலேஜே இல்லை. அப்போது கண்டிப்பாக எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்கத்தான் இருக்கும். இந்த எபிசோட்ஸ் எல்லாம் நான் ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே தான் நான் போட போகிறேன். ஏனென்றால் எனக்கு இருக்கக்கூடிய அவசரமான ஒரு வாழ்க்கையில் அதுக்கு மேலே நம்மளால் இதை டீட்டெயிலாக பார்க்க முடியாது. அதனால் ஒவ்வொரு எபிசோடில் ஒரு முக்கியமான மைய கருத்து. In this episode, I am going to talk about what was the situation couple of years ago and now. ஒரு உதாரணத்திற்கு, ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு தகவலை நமக்கு வேணும். அந்த தகவலை நம்ம வேறு இடத்துல பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னா அந்த கன்சர்ன்ட் ஆஃபீஸரை போய் கேட்போம், அரசு அலுவலரை போய் கேட்போம். அவர் கொடுத்தா வாங்கிப்போம், கொடுக்கலன்னா வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இப்போது the right to information act RTI என்ற ஒரு சட்டம் வந்தாச்சு. அந்த சட்டத்தினுடைய அடிப்படையில் ஒரு தகவலை கேட்குறோம். உதாரணத்திற்கு ஒரு ரோடு போட்டிருக்காங்க நம்ம வீட்டு வழியாக. அந்த ரோடு போடுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சாங்ஷன் ஆச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க விரும்பணும் அப்படின்னா அந்த RTI தகவல் அறியும் சட்டம் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு நம்ம எழுதினோம்னா பதில் வந்துடும். முன்னாலெல்லாம் ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு கம்ப்யூட்டர் வாங்குகிறோம், இல்லை ஒரு மொபைல் ஃபோன் வாங்குகிறோம், இல்லை ஒரு கிரைண்டரே வாங்குகிறோம், மிக்சியே வாங்குகிறோம், இல்லை ஏர் கண்டிஷனர் வாங்குகிறோம். அதை சரியாக சர்வீஸ் பண்ணலை, ஓடலை அப்படின்னா நம்ம போய் கேட்போம் அந்த பொருளை விற்றவரை. அவராக மனசு வச்சு அதை ரெடி பண்ணி கொடுத்தா சந்தோஷம், அப்படி இல்லைன்னா அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ என்ன வந்தாச்சு? கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்தாச்சு, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்தாச்சு. அந்த சட்டத்து பிரகாரம் அதில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நம்ம பொருளை சர்வீஸ் பண்ணாமல் விட்டாங்களே அவங்களுக்கு கூட்டு ஒரு நஷ்ட ஈடோ இல்லை அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டோ கொடுப்பாங்க.
நான் எதுக்காக இந்த ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு உரிமை இருக்கிறது என்று நம்ம நம்பணும். அதை நம்பாத வரையில் நமக்கு அந்த உரிமை கிடைக்காது. அடுத்த சில பகுதிகளில் நான் என்ன பேச போகிறேன்னா, இந்த சட்டம் என்னென்னா, the Protection of Women from Domestic Violence Act 2005. தமிழில் சொல்லணும் அப்படின்னா, குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை காத்தல் சட்டம் 2005. இப்போ ஒரு வருத்தமான ஒரு சுச்சுவேஷன் என்னென்னா, பெண்களை மையமாக வைத்து பல வன்கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு, ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டில் பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொடுத்துருந்தாங்க. நதிகள் பேரெல்லாம் பெண்கள் தான், கடவுள் பேரெல்லாம் பெண்கள் தான். மதர் டங் சொல்கிறோம், மதர் இந்தியான்னு சொல்கிறோம், பாரத தாயின்னு சொல்கிறோம். ஆனால் அவர்களுக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பை கொடுத்தார்களான்னா பெரிய கேள்விக்குறி. நம்ம பல இடங்களில் பேசியிருக்கோம், மாமியார் மாட்டு பொண்ணு சண்டை, மாமியார் கொடுமைப்படுத்துகிறாங்க, கணவன் கொடுமைப்படுத்துகிறாரு, இல்லை மென்டல் டார்ச்சர், ஃபிசிக்கல் டார்ச்சர்லாம் இருக்கிறது என்றால் இது பெண்களால் என்ன பண்ண முடியும்? வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிடுறாரு. புகுந்த வீட்டில் ஒரு மனைவிக்கு ஒரு சுதந்திரமாக வாழ்வதற்கு ஒரு உரிமை இருக்கிறதா? 2005 வரையில் இருந்த சுச்சுவேஷன் வேறு, 2005லிருந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேறு. அடுத்த சில எபிசோடில் இந்த குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை காத்தல் சட்டம் அல்லது the Protection of Women from Domestic Violence Act 2005 என்ற சட்டத்திலிருந்து சிறு சிறு பாகங்களாக கொடுக்க போகிறேன். 5 நிமிடங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எபிசோட்ஸ். எவ்வளோ நேரம் நம்ம ஐபிஎல் மேட்சஸ் பார்க்குறோம், இல்லை ஈவினிங் சீரியல்ஸ் எல்லாம் பார்க்குறோம். இந்த உரிமையை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்காக 5 இல்லை 6 நிமிடங்கள் ஒதுக்குங்க இன்றையிலிருந்து. அடுத்த சில எபிசோடில் இந்த ஆக்டை பற்றிய ஒவ்வொரு அம்சத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ப்ரொசீஜர் என்னன்றதை சொல்ல போகிறேன். அடுத்த எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். இந்த எபிசோட் பற்றிய உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் வேணும், தெளிவு வேணும்னு மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அடுத்த எபிசோடில் அதை பற்றி நாங்கள் கவர் பண்ணுறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.